மரியாதைக்குரிய பாரதத்தினுடைய தவப்புதல்வன் உலகம் எல்லாம் உயர்ந்து பார்க்கின்ற உத்தம தலைவன் நம்முடைய பாரத தேசத்தை உலகின் விஸ்வ குருவாக மாற்றுகின்ற எதிரிகளுக்கெல்லாம் சிப்ப சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இங்கே நம்மோடு வந்திருக்கின்றார்கள் உங்கள் அனைவரினுடைய பலத்த கரகோஷத்தோடு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன் அன்னாருக்கு நம்முடைய திருநெல்வேலி வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் வாழும் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் இந்தியர்களின் ஒப்பற்ற தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று முறை குஜராத்தினுடைய முதல்வர் மூன்றாவது முறை பாரத பிரதமராக தொடர வேண்டும் என்பதற்காக நெல்லை சீமைக்கு வருகின்றிருக்கின்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்பதோடு பிரதமர் அவர்களே நீங்கள் நெல்லைக்கு வருகிறீர்கள் என்று தெரிந்தவுடனேயே இன்றைக்கு இன்றைக்கு உதயம்பாயரு உதயம் சூரியன் கூட இன்றைக்கு அஸ்தமித்திருக்கிறான் உதய சூரியன் இன்றைக்கு அஸ்தமித்திருக்கிறான் வாரமே இன்றைக்கு உங்களை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது வான்மலை போற்றுதும் வான்மலை போற்றுதும் என்று சொன்னதை போல உதயசூரியன் மறைந்து விட்டான் ஜூன் நாலு மேல் ஜூன் மேல் மேல் பாரத பிரதமர் மோடி காலடியிலே ஜூலை நாலுக்கு மேல் நானூறுக்கு மேல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் மோடி அவருடைய காலடியில் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன் இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு உதய சூரியன் எப்படி இன்று மறைந்ததோ உதய சூரியன் இன்று மறைந்ததோ அதே போல ஜூலை ஜூன் நாலுக்கு மேல் சூரியன் மறையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் நான் சொல்றது அப்படி திருப்பி சொல்லுங்க ஹமாரா மோடி ஹமாரா மோடி நன்றி வணக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை நம்முடைய திருநெல்வேலி இரண்டு மாவட்டத்தினுடைய தலைவரும் மரியாதைக்குரிய தயாசங்கர் அவர்களும் மரியாதைக்குரிய தமிழ் செல்வன் அவர்களும் நீலமுரளி யாதவ் அவர்களையும் அதோடு இணைந்து நம்முடைய பாரத பிரதமருடைய நிகழ்ச்சியினுடைய இணை பொறுப்பாளர் அன்பு தம்பி அமர் பிரசாத் அவர்கள் எழுதிய கனெக்டிங் ஒன் பாயிண்ட் போர் பில்லியன் என்ற புத்தகத்தை நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு பரிசாக வழங்குகின்றார்கள் பரத் நாம் அத்தனை பேரும் அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உங்கள் மத்தியிலே எழுச்சி உரையாற்ற இருக்கின்றார்கள் உங்கள்